சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தைச் சேர்ந்த எனது அருமை உறவுகளை அனைவருக்கும் தமிழன் ஜெகனின் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். வெளியே முக்கியமான வேலையாக போயிட்டு வந்தேன். அதனால் இன்னும் நான் ஃப்ரெஷ்அப் ஆகலை. ஆனாலும் கூட தஞ்சாவூர் சம்பவம் ஒன்று தொடர்பாகவும் மற்றும் பிப்ரவரி 4 தொடர்பாகவும் உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திருலோக சுந்தர் அவர்களை ஒரு 2 பேர் ஏற்கனவே போஸ்ட் ஓட்டினப்போ 2 காரில் வந்து விசாரிச்சிருக்கானுங்க. இப்போது வந்து பிரபாகரன் ஒருத்தவன், இப்போ வந்து ஒரு 2 பேர் ஃபோட்டோ காமிச்சு ஒவ்வொரு கடையாக வந்து இவர் யார், இவர் பின்னாடி ஆள் போட்டிருக்காங்களாம் ரவுடிகளை. இது தொடர்பாக புகார் கொடுக்க சொல்லியிருக்கேன். எத்தனை அடக்குமுறைகள் பாருங்கள். நேர்மையாக ஒரு விடயத்தை செய்வதற்கு எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை எதிர்ப்புகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் விழுப்புரத்தில் எஸ்பி ஏட்டு ஒருத்தர் முருகேசன், அவர் சின்னப்பா நகர் பகுதிக்கு போயிட்டு, விழுப்புரம் சின்னப்பா நகர் பகுதிக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் தனியாக தான் மனு கொடுக்கணும், நீங்கள் வந்து சட்ட உரிமை நீதி இதெல்லாம் அவருக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை, தனியாக தான் மனு கொடுக்கணும், தனியாக தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். அதற்காக உண்மையாக சொல்கிறேன், எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அரசியல்வாதிகள், காவல்துறையினர், ரவுடிகள், பொறுக்கிகள், போலி போராளிகள் எல்லாம் ஒன்று ஒரு லைனில் நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் எத்தனை எழுச்சியோடு செயலாற்ற வேண்டும் என்பதை நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு நீங்கள் திரளுகிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் காட்டுகிற ஆவேசம், நீங்கள் காட்டுகிற அந்த முனைப்பு, இதுதான் வந்து இந்த சங்கத்தில் பேசுபொருளாக மாறும். எந்த அதிகார வர்க்கமும், அதாவது சமூக ஆர்வலர்கள் இவ்வளோ பேர் திரண்டு ஒரு விடயத்தை சொல்கிறார்களே என்று அவர்கள் நினைப்பார்கள். அதனால் இந்த சங்கத்தில் இருக்கிற தேசிய, மாநில, மாவட்ட, நகர ஒன்றியத்துடைய பொறுப்பாளர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுவது, தயவு கூர்ந்து பெருந்திரளாக எல்லா மாவட்டங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். இத்தனை எதிர்ப்புகளை தாண்டி தலைமை நிற்கிறது. என்ன கூட வந்து ஒரு சில நபர்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி உங்களை லாரி வச்சு அடிக்க போகிறாங்களான்னு. இப்படி இதுக்கு முன்னாடி 4 நாட்களுக்கு முன்னாடி சிதம்பரத்திலேருந்து ஒரு கூலிப்படை வந்திருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த கூலிப்படை இருக்கிற இடத்துக்கெல்லாம் நாங்கள் போனோம். போயிட்டு எங்களுடைய வருகை தெரிந்து அவர்கள் ஓடினார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து லாரி வச்சு அடிக்க போகிறாங்களாம். அது பார்த்துக்கலாம். மேடையில் ரொம்ப தெளிவாக நான் கூறியிருந்தேன், சங்கத்தின் பிரச்சனைக்காக, சங்கத்துடைய பிரச்சனைக்காக நான் தலையிடுகிற பொழுது கொல்லப்பட வேண்டும் அல்லது மாரடைப்பால் இறக்க வேண்டும் என்று கம்பீரமாக சொன்னவன் நான். அதனால் அந்த பாணியில் நான் இயங்குகிறேன். எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. எத்தனை பேர் எதிர்த்தாலும் கவலை கிடையாது. எல்லாவற்றையும் களமாடுகிற வேலைகளை நான் பார்க்க போகிறேன். அதனால் எனது அருமை உறவுகளை, நாளை காலை 10:30க்கு நீங்கள் அனைவரும் வெகு திரளாக தமிழ்நாடு முழுவதும் இந்த திருட்டு மண் ஓடுது, செம்மண் கிராவல் மண் சொல்லி செம்மண் ஓடுது, போலி பர்மிட் மூலமாக ஓடுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு நபர் மத்திய அமலாக்கத்துறையால் நபர் மீது வந்து அவருக்கே அரசு இப்போது கொடுத்துருக்கு, திருடங்கையில் சாவி கொடுக்குற மாதிரி. இதெல்லாம் எதிர்த்து களமாட வேண்டும், இது மன உறுதியோடு களமாட வேண்டும். எந்த நிலையிலும் இந்த தமிழன் ஜெகன் உங்களுக்காக இருப்பான். நான் இல்லை, ஒருவேளை இந்த களத்தில் நான் இறந்து விட்டால் தயவுசெய்து யாரும் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த சங்கம் போக வேண்டும். எனக்காக காத்திருக்காமல் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த சங்கம் செல்ல வேண்டும். நான் எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது, எந்த ஒரு விடயமும் கிடையாது. நான் வந்து என் மனசு எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த சங்கம் தான் எனக்கு உயிர், இந்த சங்கம் தான் எனக்கு எல்லாமும், இந்த சங்கம் தான் என்னை அடையாளப்படுத்தியது, இந்த சங்கம் தான் என்னை ஒரு இலக்கை நோக்கி நகர வைத்தது. அதனால் இந்த சங்கத்திற்காக என் உயிர் போனாலும் போகட்டும். எனது அருமை உறவுகளை, நான் இறந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எல்லாம் இந்த சங்கத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகணும். இன்னும் மறக்காமல் அப்படி ஒரு நிகழ்வு நடக்காது, நடக்க வாய்ப்பில்லை. அப்படி மீறி நடந்தாலும் நான் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், கம்பீரமாக என்னுடைய சங்கத்துடைய நிர்வாகிகள் என்னுடைய ஒருவேளை நான் இறந்து போனால் என்னுடைய ஊர்வலத்தை நீங்கள் நடத்த வேண்டும். ஆனால் அப்படி ஒரு நிலை வராது. ஏனென்று சொன்னால் நான் எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு தயாராக தான் இருக்கிறேன். மேடையில் ஒன்று, நேரில் ஒன்று பேசுவதல்ல, இல்லை பின்னாடி ஒன்று பேசுவதல்ல. நான் என்னவாக வாழ்கிறேனோ அதுவாகத்தான் பேசுவேன். எனது அருமை உறவுகளை, அதுவாகத்தான் வாழ்வேன். அதனால் எனக்கு கவலை இல்லை. இந்த கொட்டத்தை, இந்த திருட்டுத்தனத்தை இன்று இந்த அரசாங்கத்திற்கு நாம் செய்யக்கூடிய இந்த எதிர்ப்பை அரசு அதிகாரிகள், போலியான அரசு அதிகாரிகள், போலி அரசியல்வாதி முகத்திரையை வந்து நான் கிழிச்சு தொங்க விட்டுருக்கேன். அதனால் அந்த ஆவேசத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பணம் கொடுத்து, காவல்துறையை கொடுத்து, ரவுடிகளை கொடுத்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ஜம்பம்லாம் அந்த வாய் உதாறு ஜம்பம் இதெல்லாம் எங்கிட்ட பலிக்காது. அதனால் எனது அருமை உறவுகளை, வெற்றியோடு நாம் திரும்ப வேண்டும். களமாடுங்கள், புறநானூற்று வீரர்களை, வீராங்கனைகளை களமாடுங்கள். நாளை எல்லா மாவட்டத்திலையும் நான் பார்க்குறேன், எத்தனை பேர் வரீங்க, எத்தனை பேர் திரண்டிருக்கீங்க, எவ்வளோ ஆவேசமாக இதை செய்கிறீர்கள் என்று நான் பார்க்க வேண்டும். உங்களுக்காக காத்திருக்கிறேன். எங்கேயாவது ஏதாவது ஒரு விடயம்னா அடுத்த நிமிஷம் என்னை கூப்பிடுங்க, நான் அதை சரி செய்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நான் உங்களில் ஒருவன், உங்கள் சகோதரன் தமிழன் ஜெகன்.